ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள கிராமம் கன்னியாகுறிச்சியில் நடக்கிற சித்திரை திருவிழா தான். சித்திரை மாதம் வர்ற எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையும் இங்கே ரொம்ப கிராண்டாக ரொம்ப ஃபேமஸாக இந்த திருவிழா நடக்கும். எப்படி மதுரையில் சித்திரை மாத திருவிழா ஃபேமஸோ அது மாதிரி எங்கள் ஏரியாவில் இந்த திருவிழா ரொம்ப ஃபேமஸ். எல்லா ஊர்லேருந்தும் வந்து கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்டு போவாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போவோம். இந்த வருஷம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க மக்களே பார்க்கலாம். ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சதும் துருவி வச்சுருக்க ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும், செவர வேண்டாம். இங்கே தேங்காய் வறுத்துட்ருக்கப்பயே ஒரு பாத்திரத்தில் அரைச்சி வச்சுருக்க கொழுக்கட்டை மாவை சேர்த்து, இந்த கொழுக்கட்டை மாவுலேயே நாங்கள் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதில் வந்து வறுத்து வச்சுருக்க எள், வறுத்து வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா மாவோடு அந்த எள், பச்சை பயிறு, வறுத்துருக்க பச்சை பயிறு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மிக்ஸ் ஆனோன்னா வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்து நல்லா அந்த மாவோடையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபுல்லாக தேங்காய், பச்சை பயிறு, அந்த எள் எல்லாம் நல்லா அதோட சேரணும் அந்த மாவோடையே. இப்போ வந்து வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து கரைஞ்சா கரையிற வரையும் போதும். நல்லா கரைஞ்சி அந்த வெல்லத்தோட ஸ்மெல் போகிற வரையும் அந்த வெல்லம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி வெல்லத்தோட ஸ்மெல் போனோடனே நம்ம இறக்கிடலாம். ரொம்ப பதம் விட்டு ரொம்ப திக்காக்கிட்டோம்னா திரி திரியாக போயிடும் கொழுக்கட்டை. இப்போ கொழுக்கட்டை மாவில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டால் தான் கொழுக்கட்டை நல்லா மாவு நல்லா வரும். நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து இந்த மாவை நல்லா கிளறி விடுங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்து இந்த கொழுக்கட்டை மாவை நல்லா பெசரி ஆற விட்டுருங்க. எங்கள் அம்மா ஆப்பையால் தான் செய்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப ஹீட்டாக இருக்குன்றதுனால நல்லா இது மாதிரி நல்லா ஃபுல்லாக பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கையால் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து ஃபுல்லாக நல்லா டைட்டாக பிடிச்சி அதை உருட்டணும். ஏன்னா இல்லைன்னா வேகிறப்ப கொழுக்கட்டை ஒரு மாதிரி உடஞ்சி போயிடும். அதனால் நல்லா டைட்டாக ப்ரெஷர் கொடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வெடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக வெந்து வரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் எங்கள் அம்மா இப்போ உருட்டி வச்சிட்ருக்காங்க.
உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வேகணும். நல்லா வெந்து வெந்து வந்துடும் அதுவே கொழுக்கட்டை. உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வெளில வரும், கொழுக்கட்டை வெந்த ஸ்மெல். அதை ஒவ்வொரு கொழுக்கட்டையாக இப்போ அடுக்கி நீங்கள் வேக வச்சுருங்க. நல்லா வெந்தோடனே திறந்து பார்த்தா டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் டைட்டாக ஒரு மாதிரி தெரியும் வெந்திருக்குன்றது. இப்போ அதை கையில் எடுத்து புட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுக்கட்டை வெந்திருக்கா இல்லையான்னு தெரியும். இப்போ வெந்தோன்னே ஒவ்வொரு கொழுக்கட்டையாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நெக்ஸ்ட் பேட்ச் கொழுக்கட்டையை வச்சு வேக வைக்கணுங்கிறதுனால அதை டேரெக்டாக எடுக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு கொழுக்கட்டையாக எடுத்துக்கலாம். வேக வச்ச கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்புக்கு சாமி கும்பிட்றாங்க. அந்த இடத்துல வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போய் மாவிளக்குலாம் போடுவோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வரதில் கோயிலில் காட்டுவேன். அங்கே வந்து மாவிளக்கு போடுறவங்க வேண்டிட்டு நிறையா செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். வடிவழகி அம்மன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். எங்கள் ஏரியாவில் உள்ள எல்லாருமே சித்திரை மாதம் கண்டிப்பாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.